ஆமாம்.
கன்னிராசி பெண்களுக்கு நிறையா பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை பிரச்சனை வரும், குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும். ஏன்னா அவங்களாம் முடி பார்த்தீங்கன்னா லீனாக வளர்க்கணும், நல்லா முடியை ஸ்க்ரில்லிங் பண்ணணும், அதை பண்ணணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு முடி தான் கொட்டும். ஏன்னா கன்னிராசியில் உள்ளவங்க உங்களுடைய அப்பாவுடைய அப்பாவுடைய என்ன எதிர்விளைகள்லாம் உங்கள் மேலே இருக்கும். சாமியை நல்லா பார்த்துட்டு, கொடிமரத்துலேருந்து பார்த்துட்டு, உள்ள பிரகாரம் பார்த்துட்டு, 18 சித்தர்களுடைய இமேஜ் இருக்கும், அதை பார்த்துட்டு, பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கு பார்த்துட்டு, கோயில் ஒரு 3 பிரகாரம் சுற்றும் போது ஒன்று ஒன்றா கொடுக்கணும். நீ கொடுக்குற உனக்கும் யோகம், வாங்குற அவங்களுக்கும் யோகம். சனி பகவானுடைய அஷ்டோத்திரம் வந்து சொல்லி சாந்தி கொடுத்துக்கோ, நீ அலைய வேண்டாம், வீட்டில் நின்னே சாமி கும்பிடு. அப்போ திருப்பதிக்கு போகணும்னு ஆசை இருக்குது, வீட்டில் உட்காந்தே பெருமாளை வேணுனாலே அது பார்த்ததுக்கு உண்டான சமந்தான். தனுசு ராசின்னு தெரிஞ்சு தப்பு பண்ணாத. ஏன்னா நீதிமான் உன்னுடைய ராசிக்கு எதிர் வீட்டில் தான் மீன் ராசி இருக்காரு. தெரிஞ்சு தப்பு பண்ணினா மாட்டிக்குவேன், தெரியாமல் பண்ணிட்டேன்னா அதுக்கு இது ஒரு சாந்தி.
அருமை. ஏன்னா இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இந்த வந்து அஷ்டம சனிலேருந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி என்ன பண்ணினா ஈஸியாக வந்து அவங்களுக்கு சந்தோஷமான ஒன்று வழி கிடைக்கும் அப்படின்னு.
பயப்பட வேண்டாம்.
அடுத்த கண்டக சனி. யாருக்கு கண்டக சனி? கண்டம்னாலே வந்து பயம் தானே.
கண்டக கன்னி சனின்னு கேட்குறது கன்னி ராசிக்கு கண்டக சனி. ஏன் கண்டக சனி, காலச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, ஜென்ம சனி, விரய சனின்னு ஒரு கணக்கு சனி பகவான் கொடுத்துருக்காரு. இந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். கன்னி ராசியில வந்து 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இப்படி ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கனால கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான்.
ம்.
ஏற்கனவே கன்னிராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் ஜாதகம், கன்னியாஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் ஜாதகம், பெண்களாக பிறந்தா சித்தர் ஜாதகம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு கட்ட காலத்தில் படிக்கணும் படிக்கணும், டாக்டர் ஆகணும், இல்லைன்னா டீச்சர் ஆகணும், இல்லைன்னா இன்னும் போலீஸ் ஆகணும், அன்பு அமைப்பு இருக்கிறவங்க கன்னிராசிக்காரங்க. அழகுல சிறந்தவங்க, கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஆசைகள் உடையவங்க. ஆனால் அவங்க என்ன ஆகுது கேட்டால் கண்டகச்சனியில் இந்த டைமில் கல்யாணத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க.
ஓகே.
ஏன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு காதல்னு சொல்லக்கூடிய மோகத்தில் உன் பிள்ளை அவமானப்படக்கூடிய நேரம் இது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லு டீனேஜ் குழந்தைங்கள. இல்லை ஒரு 23 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 வருஷம் தள்ளி போட்டு கல்யாணம் பண்ணு. ஏன்னா இந்த டைமில் நீ கல்யாணம் பண்ணினா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணம் வரும். நீ புதுசாக ப்ராஜெக்ட் போட்டின்னா மாட்டிக்குவ.
அது ஒர்த்தா இருக்காது. இப்போ வந்து கண்டகம்னு சொன்னாவே அது வந்து நோயின்னே சொல்லலாம்.
ஆமாம்.
கன்னிராசி பெண்களுக்கு நிறையா பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை பிரச்சனை வரும், குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும். ஏன்னா அவங்களாம் முடி பார்த்தீங்கன்னா லீனாக வளர்க்கணும், நல்லா முடியை ஸ்க்ரில்லிங் பண்ணணும், அதை பண்ணணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு முடி தான் கொட்டும். ஏன்னா கன்னிராசியில் உள்ளவங்க உங்களுடைய அப்பாவுடைய அப்பாவுடைய என்ன எதிர்விளைகள்லாம் உங்கள் மேலே இருக்கும்.
ம்
ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம், ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க கூட இருக்கிறனால முன்னோர் வழிபாடு, உன் குலதெய்வ வழிபாடை பண்ணிக்கிட்டு சூப்பராக வாழ்ந்துக்கிட்டு போகலாம்.
ம்
இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை வந்து கண்டகச்சனியில் ராசிக்கு 7வது வீட்டில் குரு பகவானுடைய வீட்டில் மீன ராசியில் இருக்குது. அப்போ ராகு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த ஏப்ரல் மேலே பெயர்ச்சி வந்துச்சு, அதை விட்டு விலகிட்டார்னா கூட தனியாக இருப்பார் சனீஸ்வர பகவான். அண்ணனா நினச்சி சனி பகவான் நம்மளுக்கு அண்ணன், மற்ற கிரகங்கள்லாம் அப்படி கும்பிட்டு போயிடலாம், அண்ணனா அண்ணே சனி பகவான் அண்ணேன்னு கேட்கணும். அப்படி சனி பகவானை அண்ணனா நினச்சி முறையான ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். கன்னி ராசிக்கு மட்டும், கன்னி ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, தனுசு ராசிக்கு, மீன ராசிக்கு, இந்த 4 ராசியும் நான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை அப்படியே கண்ணை மூடிட்டு பொறுமையாக கேட்டாலே எந்த பிரச்சனையும் வராது.
ம்
ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இனிமே இன்றே தருவாய் அருள். அண்ணே சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லிட்டீங்கன்னா நீ அடுத்தவன் சொத்துக்கு அபகரிக்கணும்னு ஆசை வராது, அடுத்தவன் மனைவியை அபகரிக்கணும்னு ஆசை வராது.
ம்
இப்படி தேவையில்லாம அபகரிச்சாதான் உனக்கு கண்டகச்சனி.
ஓகே.
இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழ்ந்துக்கிட்டு டெய்லியும் ஒரு 10 5 நாளைக்கு பிரியாணி சாப்பிட்டா உடம்பு எப்படி இருக்கும், 5 நாளைக்கு கஞ்சி குடிச்சு ஏதோ ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம்
அந்த மாதிரி பழைய சோறு சனி பகவான். சுட சுட சோறு கிடையாது, பழைய சோத்துக்கு தண்ணி ஊற்றி ஆறி அமர்ந்து அதுக்கு தண்ணி ஊற்றி கிரன்ச்சியாக நல்லா ஜாலியாக சாப்பிட்றது சனி பகவான். அதனால அண்ணனை முறையாக வழிபட்டு எல்லாருமே நல்லபடியாக வாழ்றதுக்கு அண்ணான்னு வழிபட்டு, டைம் கிடைச்சா திருநள்ளாறு, இல்லைன்னா பல்லாவரத்தில் பொழிச்சலூரில் கூட ஒரு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது, அங்கே போய் ஒரு ஏதாவது ஒரு வாரம் வழிபட்டு வந்தீங்கன்னா தெளிவாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம்
கன்னிராசிக்காரங்க முழு நெல்லிக்காய் ஒரு 3 கிலோ வாங்கி ஏதாவது ஒரு கோவில், எந்த கோயிலை என்ன சொன்னால் நான் வடபழனி கோயிலை தான் சொல்லுவேன், அதனால் கிட்ட இருக்கிறனால வடபழனி கோயிலுக்கு ஒரு 3 கிலோ நெல்லிக்காய் வாங்கி சாமியை பார்த்துட்டு, ஏன்னா சனி பகவானும் செவ்வாயும் ஒன்று, முருகனும் சனி பகவானும் ஒன்று, அதனால தான் சொல்கிறேன்.
ம். <laughs> நிச்சயமாங்க. 1. ம். 1.
சாமியை நல்லா பார்த்துட்டு கொடிமரத்துலேருந்து பார்த்துட்டு உள்ள பிரகாரம் பார்த்துட்டு 18 சித்தர்களுடைய இமேஜ் இருக்கும், அதை பார்த்துட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கு பார்த்துட்டு கோயில் ஒரு 3 பிரகாரம் சுற்றும் போது ஒன்று ஒன்றா கொடுக்கணும். நீ கொடுக்குற உனக்கும் யோகம், வாங்குற அவங்களுக்கும் யோகம்.
வாங்க.
நெல்லிக்கான்னு கேட்குறது அஷ்டலட்சுமியில் ஒன்று.
ம்.
ஏதோ கஷ்டம் ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு நெல்லிக்காய் கொடுக்குறோம்.
ம்.
நெல்லிக்காயில் ஒரு மகத்துவம் இருக்குது. முற்றிய நெல்லிக்காய் முன் கசக்கும் பின் இனிக்கும்.
பின் இனிக்கும்.
மூத்தோர் சொல் பேச்சு முன் கசக்கும் பின் இனிக்கும்.
பின் இனிக்கும்.
ஃபஸ்ட்டு கசப்பாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நீயும் நல்லா இருப்ப, வாங்குறவங்களும் நல்லா இருப்பீங்க.
ம். நிச்சயம்.
இப்படி பண்ணிக்கிட்டு முருகனை வழிபட்டு சனீஸ்வரன் பகவானை வழிபட்டு வந்தால் கண்டக சனி பயப்படாதீங்க.
இப்போ சில பேருக்கு அதே கன்னி ராசியில பிறந்த ஜாதகத்துல சனி பகவான் அங்கேயே இருப்பார் பிறப்பு ஜாதகத்துல. இப்போ 7ஆம் பார்வையாக வந்து கன்னியை பார்ப்பார். அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நன்மைகள் கண்டிப்பா இருக்கு அப்படி.
100க்கு 100 சொல்ல, டாக்டருக்கு படிக்கிறவன் சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டராக இருப்பான்.
ம்.
இப்போ ஒரு சர்ஜரி பண்ணுறாங்கன்னா அது சனி பகவான் தான். அந்த ரத்தத்தை பார்க்கக்கூடிய தன்மை உடையது பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். கத்தியை கையில் எடுக்கிறவனும் சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் ராசியிலே இருந்தார்னா நீ யோகக்காரனே சொல்லலாம். மாற்றம் கிடச்சி உயர் நிலையில உயர் பதவி அடையக்கூடிய தன்மைகள்லாம் வர வாய்ப்பு நிறையா இருக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய அஷ்டோத்திரம் வந்து சொல்லி சாந்தி கொடுத்துக்கோ, நீ அலைய வேண்டாம், வீட்டில் நின்னே சாமி கும்பிடு. அப்போ திருப்பதிக்கு போகணும்னு ஆசை இருக்குது, வீட்டில் உட்காந்தே பெருமாளை வேணுனாலே அது பார்த்ததுக்கு உண்டான சமந்தான். இந்த மாதிரி
நிச்சயம்.
மந்திரங்களை ப்ரொனவுன்ஸுகள் பண்ண பண்ண சாமியோடைய அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்ல சொல்ல இந்த நாக்கில் எச்சி ஊற ஊற உங்களுடைய தன்மை உங்களுக்கு கிடச்சிரும்.
நிச்சயம்.
பயமே வேணாங்க. எந்த ராசி எந்த லட்சம் எல்லாமே நல்ல கிரகம்தான்.
கண்டிப்பா.
இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இடம் பொருள் ஏவல்ங்கிறது இருக்கிற இடத்த வச்சு அந்த இடத்துக்கு தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கை தான்.
நிச்சயம்.
சனி பகவான் ஒரு நீதிமான், நோய் கொடுப்பாரு.
கண்டிப்பா.
ஒரு உதாரணத்துக்கு பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, ரத்தம் பாதி இருந்தாலும் தண்ணி ஒரு 1/4% இருக்கணும். அப்போ தண்ணி குடி, ஜிம்முக்கு இப்போ உடம்பை எக்ஸசைஸ் பண்ணு, உன் உடம்ப நீ பாரு, அப் டவுன் பண்ணு, சாமி கும்பிடு, தியானம் பண்ணு, எப்பயுமே ஹாப்பியா இரு, சிரிச்ச முகம் சீதேவியா இரு, நோயும் வராது பேயும் வராது, ஜுரமே இருந்துச்சா பயப்படாத, குளி, புது ட்ரெஸ் போடு, விபூதியை பூசிக்கோ.
ம். ம்.
அப்படி ஒரு தன்மை இருக்குது. அதனால் சனி பகவான் நீதிமான், பயப்படவே வேண்டாம்.
அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
அர்த்தாஷ்டம சனின்னு கேட்டால் ஒன்றும் கிடையாதுங்க. தனுசு ராசி 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி பகவான்கிறது தனுசு ராசிக்கு ஆப்போசிட் இருக்க வேண்டிய மீன ராசியில தான் சனி பகவான் பெயர்ச்சி.
ஆமாம்,
சாதாரண ஏசி காற்றுல உட்காந்துட்டு வேலை பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்க தான் தனுசு ராசி. கல் மண் கட்டிட தொழிலாளிலாம் செய்ய மாட்டாங்க.
Smart work.
Smart work, neatness, smartness, good work. உட்கார்ந்த இடத்துலேருந்தே அதை பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்க. நிறைய போலீஸ் இருப்பீங்க, நிறைய புலனாய்வு துறையில் இருப்பீங்க. ஆனால் தனுசு ராசியில் உள்ள பெண்கள் கணவனோட நீங்கள் தான் நிறையா சம்பாதிப்பீங்க.
ம்
அந்த யூகோனால கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் வரக்கூடிய தன்மைகள் வரும். இருந்தாலும் தனுசு ராசி உள்ள ஆண்கள் வந்து உலகமே போற்றக்கூடிய தன்மை, ஊரே போற்றக்கூடிய தன்மை ஒரு கட்ட காலத்தில் வரும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோடைய ஆதிபத்தியம் வந்துட்டு போகும். அந்த டைமில் உடம்பை வளர்க்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரும். ஒரு கட்ட காலத்தில் ராகுவோடைய திசை வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை வரும். உச்ச நிலை அடையக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் அர்த்தாஷ்டம சனியில ஆண்கள் பண்ணக்கூடாத ஒரே ஒரு தப்பு, தனக்கு மனைவி இருந்தும் இன்னொரு மனைவியை பார்க்கக்கூடாது.
ம்
மண்ணத்தினாலும் மறைவாத்தனுக்கு அது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை. ஊரறிஞ்சு தெரிஞ்சு மாட்டிக்காத.
கண்டிப்பாக.
உன் மனைவிக்கு நீ துரோகம் பண்ணி மனைவியோடைய சாபத்தை நீ வாங்கினா நீ தர டிக்கெட் ஆயிடுவ. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் ஒன்று.
ஒன்று.
அர்த்தாஷ்டம சனியில உன் தாயை நீ நினைக்கணும், தாயோடைய அனுகிரகங்கள் நீ வாங்கணும். சனி பகவானவே பெண் தான், தாய் தான். சனி பகவானா அலிகிரகம் தான். இந்த திருநங்கைகள் சொல்றாங்கல்ல, அந்த திருநங்கைகளுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சூட்சம சொல்றேன், செய்யுங்க.
ஆமாம்.
கோயில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு போய் கொடுங்க, ரோட்டில் நிற்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. கோயில் வாசல் இருக்கிறவங்களுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, நல்லா மனங்குளிர ஒரு 25 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு, 11 வாழைப்பழம், சூப்பர் புடவை ஜாக்கெட்டு, வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், வளையல், ஒரு 500 ரூபா கொடுங்க ஒரு தட்சணையாக வச்சு. இந்த மஞ்சளை எடுத்து அவங்க கன்னத்தில் இப்படி பூசி விடுங்க, குங்குமத்தை இப்படி வச்சு விடுங்க, முடிஞ்ச பாதத்துக்கு பூசி விடுங்க. அப்படி நீ கொடுக்கும் போது அவங்க மனசார ஒரு வாழ்த்தை ஒன்று சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் சுபிட்சமாகணும், உன் தொழில் மேன்மையாகணும், உனக்கு நோய் நம்மளை எதுவும் வராமல் வாழ்க்கையை நல்லா வாழக்கூடிய தன்மை வரட்டும் சாமின்னு சொல்லுவாங்க. அதுதான் உனக்கு வேணும். அப்போ அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடு தனுசு ராசிக்கு நீ தப்பே பண்ணாலும் இங்கே கொடுத்தா ஈக்குவலேஷன் ஆகிடும்.
ம்
அப்போ தனுசு ராசின்னு தெரிஞ்சு தப்பு பண்ணாத, ஏன்னா நீதிமான் உன்னுடைய ராசிக்கு எதிர் வீட்டில் தான் மீன் ராசி இருக்காரு. தெரிஞ்சு தப்பு பண்ணினா மாட்டிக்குவேன், தெரியாமல் பண்ணிட்டேன்னா அதுக்கு இது ஒரு சாந்தி. இப்படி ஒரு வழிபாடை பண்ணால் அர்த்தாசிரம சனி பயப்படவே வேணாங்க, காசு பணம் நிறையா வரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
நாலா பக்கமும் வரும். நீ அந்த காசை எப்படி செலவு பண்றேன்னு சொல்லக்கூடிய பக்குவத்தை பார்ப்பாரு.
கண்டிப்பா.
ஒரு சூட்சமம் சொல்றேன்.
ம்.
சனி பகவான் ஒரு ராசிக்கு வந்துட்டாருன்னா 2.5 வருஷத்தை நாளா பிரிச்சுக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முற்கூறிலேயே உனக்கு நிறைய காசு பணம் கொடுத்துட்டு அந்த காசு பணத்தை நீ எப்படி செலவு பண்றேன்னு பார்த்து உன்னை தர டிக்கெட் ஆக்கிடுவார். தானம் பண்ணு, தவம் பண்ணு, 4 பேருக்கு கொடுத்தீங்கன்னா அந்த காசு அக்குமுலேட் ஆகும். இல்லை நான் ஒருத்தனே வச்சுக்கிட்டு நான் தேவையில்லாத பெண்களுக்கு காசை இப்படி கொடுப்பேன் அப்படி கொடுப்பேன்னா நீ அடுத்து வரக்கூடிய 6 மாசத்துல கஷ்டப்படுவ, சிறைவாசமே போவ தப்பு பண்ணா. அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, காலசனி, ஜென்ம சனிலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜென்ம சனி பயம் கிடையாது. குழந்தை குட்டி இல்லாதவனுக்கு அது ஒரு குழந்தை குட்டி வரப்போகுது. இருந்தாலும் மீன ராசிக்கு தான் 100க்கு 95% நான் சர்ச் பண்ணதில் சொல்லுவேன்.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உயர்ந்த பில்டிங் கட்டக்கூடிய தன்மை வரப்போகுது, தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது, வாழ்க்கையில தெளிவான பிள்ளை நீதிமான் வரனால இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும்.